இங்கே பாருங்கள், மனுஷர்களோட உச்சக்கட்ட அக்கிரமத்தோட விளைவுகள் என்னன்னு பாருங்கள்.
நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி அறுபது. நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி நாற்பது. கிலோ நூற்றி ஐம்பது.
காட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய இந்த தங்க குட்டிங்கெல்லாம் ஊருக்குள்ளே வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள் சாப்பாட்டுக்கு.
கிலோ நூற்றி தொண்ணூறு. தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது. தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது.
இது வந்து சீத்தா மரம்.
பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா.
சீத்தா மரத்தில் வந்து காய்கள் இருக்குது.
பூண்டு அரை கிலோ நூற்றி
பிஞ்சு காய்களையும் எல்லாம் பறித்து பறித்து போட்டுங்க பாருங்கள்.
கேரட் கால் கிலோ இருபது. கேரட் கால் கிலோ இருபது.
பிஞ்சே எல்லாம் பறித்து போட்டுறாங்க.
பீட்ரூட் அரை கிலோ இருபது. பீட்ரூட் அரை கிலோ இருபது.
என்ன பண்ணுறது?
பீக்கங்காய் கிலோ முப்பது. பீக்கங்காய் கிலோ முப்பது.
சாப்பிட்றதும் இல்லை. இந்த
முருங்கைக்காய் கிலோ முப்பது. முருங்கை கிலோ முப்பது. பீன்ஸ் கிலோ முப்பது. பீன்ஸ் கிலோ முப்பது.
பிஞ்சு காய்களை எல்லாம் பறித்து போட்டு பழுத்த எல்லாம் நல்லா சாப்பிட்லாம்.
முப்பது. கத்திரிக்காய் கிலோ முப்பது. கத்திரிக்காய் கிலோ முப்பது.
ம் அது வரைக்கும் இவங்களுக்கு பொறுமை இல்லை, பசி.
முட்டைகோஸ் அரை கிலோ இருபது. முட்டைகோஸ் அரை கிலோ இருபது. புடலங்காய் கிலோ முப்பது. புடலங்காய் கிலோ முப்பது.
எல்லாம் பறித்து எவ்வளோ காய் இருந்தது எல்லாம் பறித்து போட்டுட்டாங்க.
கிலோ இருபது. புடலங்காய் கிலோ இருபது. காலிஃபிளவர் முப்பது நாற்பது.
ம் குட்டி பாப்பா, அடடா கீழே போட்டுருச்சு.
காலிஃபிளவர் முப்பது நாற்பது. இஞ்சி கால் கிலோ இருபது. இஞ்சி கால் கிலோ இருபது. பச்சை மிளகா கால் கிலோ இருபது. பச்சை மிளகா கால் கிலோ இருபது.
ஏன் சாமி கீழே போட்டீங்க?
கொத்தமல்லி பதினஞ்சு ஜோடி முப்பது.
இந்தாங்க, போதுமா?
கொத்தமல்லி பதினஞ்சு ஜோடி முப்பது.
இந்தா இந்திரா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி நாற்பது. நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி நாற்பது. உளுத்தம் பருப்பு கிலோ நூற்றி ஐம்பது.
இந்த குட்டி பாப்பா காட்டுங்க, அழகு குட்டி காட்டுங்க.
உளுத்தம் பருப்பு கிலோ நூற்றி ஐம்பது. துவரம் பருப்பு கிலோ நூற்றி தொண்ணூறு. துவரம் பருப்பு கிலோ நூற்றி தொண்ணூறு.
தண்ணி வேணுமா
தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது.
தம்பி? தண்ணி வேணுமா?
தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது. பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா.
சரி சரி, சண்டை போடக்கூடாது.
பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ நூறுரூவா. பூண்டு அரை கிலோ நூற்றி ஐம்பது.
அதோ அதோ இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
பூண்டு அரை கிலோ நூற்றி ஐம்பது. கேரட் கால் கிலோ இருபது. கேரட் கால் கிலோ இருபது.
ஆ இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
பீட்ரூட் அரை கிலோ இருபது.
ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல, நான் ஒன்றும் பண்ணல, ஒன்றும் பண்ணல.
பீக்கங்காய் கிலோ முப்பது. பீக்கங்காய் கிலோ முப்பது.
என்ன பண்ணுறாங்க? ம் ஏ பசங்களா, என்னடா பண்ணுறீங்க?
பீக்கங்காய் கிலோ முப்பது.
என்னடா அஞ்சு பேர் தான் இருக்கீங்க, என்ன ரெண்டு பேர் விளையாடுறீங்களா?
முட்டைகோஸ் அரை கிலோ இருபது. முட்டைகோஸ் அரை கிலோ இருபது.
ம் இல்லை கழுவலாமா? இல்லை கழுவலாமா? இல்லை கழுவலாமா? ம் இல்லை குட்டீஸ் எல்லாம் கழுவி வைக்கலாமா? ம் டேய் டேய், குட்டியை தூக்கிட்டு எங்கே கிணத்து பக்கமாக போகுது? விழுந்துடாத. நீ எங்கே கிணத்து பக்கமாக போகிற? ஆ குட்டியை தூக்கிட்டு கிணத்து பக்கம் போகிறீங்க, என்னது இது? ம் ஏண்டா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும் குட்டி பசங்களை வச்சுக்கிட்டு? ஆ சில குட்டிங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ரெண்டு பேரும்? அடடா அடடா. ம் தங்க குட்டிங்க இன்னைக்குன்னு வரக்கி பண்ணி எதுவும் இல்லையடா. பாவம், இப்பட்ட கடிச்சிட்டு கிடக்குதுங்க தங்கங்க. ம் இங்கே யார் ஒருத்தர் ஒளிஞ்சிருக்காங்க, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க, ஒளிஞ்சிட்டு இருக்காங்க.
புடலங்காய் கிலோ முப்பது.
அங்கே பாருங்க ஒருத்தர் உட்காந்துருக்காங்க செடிக்குள்ள, செடிக்குள்ளே உட்காந்துருக்காங்க.
புடலங்காய் கிலோ முப்பது. புடலங்காய் கிலோ இருபது. புடலங்காய் கிலோ இருபது. காலிஃபிளவர் முப்பது நாற்பது. காலிஃபிளவர் முப்பது நாற்பது.
ம்
இஞ்சி கால் கிலோ இருபது. இஞ்சி கால் கிலோ இருபது. பச்சை மிளகா கால் கிலோ இருபது. பச்சை மிளகா கால் கிலோ இருபது.
அவங்க குட்டிக்கு இவங்க பையன் பார்க்குறாங்கப்பா.
கொத்தமல்லி பதினஞ்சு ஜோடி முப்பது.
அடடடட, என்ன ஒரு ஒற்றுமை பாருங்க, என்ன ஒற்றுமை பாருங்க.
கொத்தமல்லி பதினஞ்சு ஜோடி முப்பது. நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி நாற்பது. நாட்டு கொத்தமல்லி கிலோ நூற்றி நாற்பது.
மனுஷங்களுக்குள்ளே இந்த ஒற்றுமையெல்லாம் கிடையவே கிடையாது.
உளுத்தம் பருப்பு கிலோ நூற்றி ஐம்பது. உளுத்தம் பருப்பு கிலோ நூற்றி ஐம்பது.
காட்டை அழித்து அதுங்களுக்கு எதுவுமே இடம் இல்லாமல் தங்க இடம் இல்லாமல் பண்ணி ஊருக்குள்ளே வந்தால் போட்டு அடிக்கிறது, மருந்து வச்சு சாவடிக்கிறது.
துவரம் பருப்பு கிலோ நூற்றி தொண்ணூறு. துவரம் பருப்பு கிலோ நூற்றி தொண்ணூறு. தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது. தக்காளி ஆறு கிலோ நூறு, மூணு கிலோ ஐம்பது.